Praise the Lord. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுகிற தேதி 13 ஏப்ரல் 2025. மணிப்பூரிலிருந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். மணிப்பூரில் ரிலீஃப் கேம்ப் VBS நடத்துவதற்காக, இந்த ஊழியங்களை நடத்துவதற்காக வந்திருக்கிற அந்த சூழ்நிலையிலே ஒரு அற்புத சாட்சியோடு இந்த வீடியோவை உங்களுக்காக பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோ முழுசா நீங்க பாருங்கள். ஒரு பாடலை பாடின பின்பு இந்த சாட்சிகளை உங்களிடத்திலே நாங்கள் சொல்லுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். ஒரு பாடலை எங்களோடு சேர்ந்து நீங்களும் பாடும்படி நான் ஆசைப்படுகிறேன். கிருபை இரக்கங்களால்
மணிமுடி சூட்டுகின்றார். கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகின்றார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகின்றார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகின்றார்.
கர்த்தர் செய்த
நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
கர்த்தர் தம் வழிகளெல்லாம்
மோசேக்கு வெளிப்படுத்தினார். கர்த்தர் தம் வழிகளெல்லாம் மோசேக்கு வெளிப்படுத்தினார். அதிசய செயல்கள் காண செய்தார். ஜனங்கள் காண செய்தார். அதிசய செயல்கள் காண செய்தார். ஜனங்கள் காண செய்தார்.
கர்த்தர் செய்த
நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
கர்த்தர் செய்த
நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே.
கர்த்தர் செய்த
நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
கர்த்தர் செய்த
நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
ஆமென்.
ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பெரிதான கிருபையினால் நேற்று மணிப்பூர் சேர கர்த்தர் கிருபை செய்தார். கர்த்தருக்கே ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரோட பெரிதான கிருபையினால் நேற்று மணிப்பூர் போய் சேர கர்த்தர் கிருபை செய்தார். தேவனுக்கு மகிமை. ஆமென்.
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 கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நேற்றைய தினம் நாங்கள் குடும்பமாக மணிப்பூர் வந்து சேர கர்த்தர் கிருபை செய்தார். 13 மணி நேரம் ட்ரெயின் டிலே ஆகி வந்தாலும் நேர்த்தியாகவும் அற்புதமாகவும் அதிசயமாகவும் கர்த்தர் எங்களை பத்திரமாக இந்த இடத்திலே கொண்டு வந்து சேர்த்தார். தொடர்ந்து நாங்கள் செய்ய போகிற ஊழியத்திற்காக நீங்கள் யாவரும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருக்கே மகிமை. ஆமென்.
ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் நீங்க கேட்ட சாட்சி போல கர்த்தர் ஒரு பெரிய அற்புதமாக இந்த மணிப்பூர்ல வந்து சேர கர்த்தர் கிருபை செய்தார். பல முறை இந்த இடத்துல வந்திருந்தாலும், இந்த இடங்களில் அநேக ஊழியங்களை நாம் இந்த இடத்துல செய்திருந்தாலும், இந்த முறையும் ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்துதான் இந்த இடத்துல கொண்டு வந்தார். தமிழ்நாட்டிலிருந்து மணிப்பூருக்கு முதன் முதலாக, அதாவது இந்த பிரச்சனைகள் ஏற்பட்ட பின்பு 2023 மே மாதம் 3ஆம் தேதி பிரச்சனை ஏற்பட்டது. அதன் பின்பு தமிழ்நாட்டிலிருந்து முதன் முதலாக இந்த மணிப்பூருக்கு ஒரு பயங்கரமான சூழ்நிலை இருக்கும் பொழுது இந்த இடத்துல வந்து கால் எடுத்து வைக்க கர்த்தர் கிருபை செய்தார். கர்த்தர் பெரிய ஊழியங்களை இந்த இடத்துல நாம் செய்து வர கர்த்தர் கிருபை செய்தார். ஆனாலும் இந்த தடவை நாங்கள் வந்த இந்த பயண பாதைகளிலே அதிசயங்கள் அற்புதங்கள் நடந்தது. அதில் ஒரு குறிப்பிட்ட காரியத்தை சொல்வதற்காக, தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதற்காக, அதை உங்களிடத்துல பகிர்ந்து கொள்வதற்காக, ஜெபிப்பதற்காக இந்த வீடியோவை நாங்கள் பதிவு செய்கிறோம். 8ஆம் தேதி இரவு சென்னை பெரம்பூர் ரயில் நிலையத்திலிருந்து நாங்கள் ட்ரெயின் ஏறினோம். அந்த ட்ரெயின் ஒரு சாதாரண ட்ரெயின் அல்ல, அது வந்து ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின். ஏனென்று சொன்னால் பொதுவாக அந்த நார்த் ஈஸ்ட் போற ட்ரெயின்ல எப்பவுமே ஃபுல்லா இருக்கும். வீக்லி 1 or 2 trains அதை போலதான் இருக்கும், எப்பவுமே ஃபுல்லா இருக்கும். ஸோ அப்போ நாங்க பல ட்ரெயின்களில் புக் செய்து அது வெயிட்டிங் லிஸ்ட் கேன்சல் ஆகிவிட்டபடியால் எங்களோட பயணம் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேல் தாமதமானது. ஆனாலும் குறிப்பாக ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் அவர்கள் போட்டிருந்தார்கள். அப்ப அந்த ஸ்பெஷல் ட்ரெயின்ல அவைலபிலிட்டி இருந்ததை பார்த்து ட்ரெயின் டிக்கெட்டை நாங்கள் புக் செய்து விட்டோம். ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த ஸ்பெஷல் ட்ரெயின் தமிழ்நாட்டிலிருந்து கிளம்பி அது கவுஹாத்தி, அசாம் மாநிலம் கவுஹாத்தி வந்து சேருவதற்கு குறித்த நேரத்தை விட 13 மணி நேரம் தாமதம். இந்த 13 மணி நேரம் ரயில் பெட்டிக்குள்ள அவ்வளவு வேதனை. ஏன்னா ஸ்பெஷல் ட்ரெயின்னு சொல்றதுனால எந்த விதமான உணவுப் பொருட்களோ வேறு எந்த விதமான பொருட்களோ உள்ள வருவது மிகவும் கடினமாக இருந்தது. ஒருவேளை நீங்க கேட்கலாம், கேன்டீன் ட்ரெயின்குள்ள இருக்கலாம் அப்படின்னு சொல்லி. இல்லை, இந்த ஸ்பெஷல் ட்ரெயின் என்பதால் இந்த ட்ரெயின்ல பேண்ட்ரி கார் கிடையாது. ஏதாவது தின்பண்டங்களோ பொருட்கள், உணவுப் பொருட்களோ கொண்டு வந்தா அதை தான் வாங்கி சாப்பிட வேண்டிய சூழ்நிலை. ஆனால் அப்படிப்பட்ட ட்ரெயின் தாமதமானதுனால வர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் தேவன் அந்தந்த நேரத்துல அற்புதமாக அதிசயமாக கவுஹாத்தி வந்து சேர தேவன் கிருபை செய்தார். அதன் பிற்பாடு கவுஹாத்தியிலிருந்து திமாப்பூருக்கு ட்ரெயின் வழியாகவும், திமாப்பூர், அதாவது நாகாலாந்து மாநிலம் திமாப்பூரிலிருந்து மணிப்பூருக்குள்ளாக வரணும். இந்த திமாப்பூர்லேருந்து மணிப்பூருக்குள்ளாக வருவதற்கு ரயில் கிடையாது. ரெண்டு வழிதான், ஒன்று சாலை மார்க்கம், இல்லாட்டு விமானம் வழியாக. விமானம் வழியாக வரணும்னு சொன்னால் 4000 ரூபாய் டிக்கெட், எங்களுக்கு 4 பேருக்கும் 16,000 ரூபாய் ஆகிவிடும். அதனால அதை நாங்கள் தவிர்த்து விட்டு ரோடு வழியாக வரலாம் என்று சொல்லி முடிவு செய்து ஷேரிங் டாக்ஸிலே எது எப்படியோ திமாப்பூரிலிருந்து நாகாலாந்து மாநிலத்தின் எல்லையான மணிப்பூர் மாநில நுழைவு வாயில் வரைக்கும் நாங்கள் வந்து சேர்ந்து விட்டோம். அதன் பிற்பாடுதான் பிரச்சனையை ஆரம்பித்தது. ஏனென்று சொன்னால் மணிப்பூர் எல்லை, நாகாலாந்தில் உள்ள மணிப்பூர் எல்லைக்கு நாங்கள் வந்து சேரும் பொழுது இருட்ட போகிற ஒரு சூழ்நிலை. அதன் பிற்பாடு நாங்கள் இன்னொரு 5 மணி நேரம் இம்பால் மணிப்பூர் சிட்டிக்குள்ளாக வரணும். அந்த இம்பால் வருவதற்கு எந்த வாகன வசதிகள் கிடையாதுன்னு சொல்லி அந்த செக் போஸ்ட்ல சொல்லிட்டாங்க. நாங்கள் குழந்தைகளை வைத்துக்கொண்டு எங்களுடைய பொருட்கள் எல்லாத்தையும் வைத்துக்கொண்டு நம்ம எப்படி நாம் உள்ளே 5 மணி நேரம் செல்ல போகிறோம், எந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்டேஷன் கிடையாது என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போது அங்க இருக்கிற ஒரு காவல்துறை அதிகாரி சொன்னார், இன்று இரவு நீங்கள் இங்கு தங்கிவிடுவதுதான் அது சரியாக இருக்கும்னு சொன்னார். ஏன்னா மணிப்பூர் இந்த நார்த் ஈஸ்டை பொறுத்தவரை காலை 4 மணிக்கு அந்த டே ஸ்டார்ட் ஆகும், சாயங்காலம் 4 மணிக்கு அந்த டே எல்லாமே முடிஞ்சுவிடும். 5 மணிக்கு இருட்ட ஆரம்பிக்கும், 5 மணிக்கு மேலாக. ஆனால் 4 மணிக்கு எல்லாவற்றையும் எடுத்து வைத்து ஏற கட்டி விட்டு கடைகளெல்லாம் மூட ஆரம்பித்து விட வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ நாங்க என்ன செய்வதென்று தெரியாமல் அந்த செக் போஸ்ட்ல நின்று கொண்டிருக்கும் பொழுது அங்க இருக்கிற காவல்துறை அதிகாரத்துல நான் பேசி கொண்டிருந்தேன். அவர் கொஞ்ச நேரத்துல சொன்னார், நீங்க நில்லுங்கள், ஏதாவது வாகனங்கள் வருகிறதா பார்க்கலாம் என்று சொன்னார். ஏனென்றால் கமர்ஷியல் லாரி வெஹிக்கிள்ஸ் அந்த வழியாக போகும். அப்படி இருந்தாலும் அந்த லாரியில நாங்கள் 4 பேர் போவதற்கு எங்களுடைய லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு போவதற்கு அது எந்த அளவுக்கு சேஃப்டின்னு தெரியல அப்படின்னு சொல்லி இருந்தாலும் நம்ம பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த இடத்துல நாங்கள் வெயிட் பண்ணிட்டு கொஞ்சம் எங்களை நாங்கள் ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு நாங்கள் கர்த்தர் எப்படியாவது எங்களை வழி நடத்துவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு அந்த செக் போஸ்ட்ல நாங்கள் காத்து கொண்டிருந்தோம். அந்த சூழ்நிலை தான் ஒரு பெரிய ஒரு காரியம் நடந்தது. அந்த இடத்துல 4 Mahindra Thar jeep black கலர்ல 4 புதிய வாகனங்கள் அந்த இடத்துல வருகிறது. இந்த 4 வாகனத்திற்கு முன்பதாகவும் பின்பதாகவும் போலீஸ் பாதுகாப்போடு துப்பாக்கி அந்த போலீஸ் பாதுகாப்போடு அந்த வாகனம் வந்தது. ஸோ அந்த வாகனம் வந்து நின்றவுடன் இந்த எங்களுக்கு உதவி செய்கிற அந்த அதிகாரி அந்த வாகன ஓட்டியிடம் போய் ஏதோ பேசினார். பேசின உடனே இந்த போலீஸ்காரர் ஆங்கிலத்தில் எங்களை இடத்துல hurry hurry up hurry up come fast அப்படின்னு சொல்லி எங்களோட லக்கேஜ் எல்லாம் அவரே எடுத்து உதவி செய்து அந்த வாகனத்துல வைத்து விட்டு நானும் ஜெயினாவும் ஒரு வாகனம், அந்த தார் ஜீப் வந்து பின்னாடி சைடு சீட், அதனால முன்னாடி மட்டும்தான் சரியா உட்கார முடியும். ஸோ நானும் ஜெயினாவும் ஒரு வாகனத்துல, எங்களுக்கு பின்பதாக வாகனத்துல பியூலாவும் ஜேடனும் ஒரு வாகனத்துல ஃப்ரண்ட்ல சீட்ல உட்காந்துட்டாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற தார் ஜீப்ல எங்களுடைய லக்கேஜஸ் எல்லாம் போட்டு விட்டாங்க. போட்டுட்டு அந்த போலீஸ்காரர் சொன்னாரு, எந்த விஷயத்தையும் பத்தி ஒரி பண்ணாதீங்க, இவங்க நேரா இம்பாலுக்கு நீங்க இறங்க போற அந்த இடத்துல வந்து சேர்த்துருவாங்க அப்படின்னு சொன்னப்ப எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. நாங்க எவ்வளவு பணம் கொடுக்கணும் இதுக்கு அப்படின்னு கேட்டோம். ஒருவேளை அந்த இடத்துல நாங்க வந்து அந்த நாங்க நின்று கொண்டிருந்த நேரத்துக்கு இம்பால்குள்ள நாங்க வரணும்னு சொன்னால் எந்த விதமான போக்குவரத்து வசதி கிடையாது. ஒருவேளை தனியாக ஒரு வாகனத்தை எடுத்தா கூட டைரக்டா வர முடியாது. 2 கார் மாறி மாறி வரணும். குறைந்தபட்சம் ஒரு 7,000 ரூபாய் செலவாகணும். அந்த 7,000 ரூபாய் இருந்தா நம்ம வேற விமான வழியாக வந்திருக்கலாம்னு ஒரு சூழ்நிலை. ஆனா 7,000 ரூபாய் எப்படி கொடுக்க முடியும்னு ஒரு சூழ்நிலை இருந்த பொழுது அந்த போலீஸ்காரர் சொன்னார், இதை நாங்க எதுவுமே அவருக்கு சொல்றது கிடையாது. ஆனா அந்த அதிகாரி சொல்லுகிறார், நீங்க ஒரு பைசாவும் கொடுக்க தேவையில்லை, உங்களை கொண்டு வந்து இறக்கி விட்டுருவாங்க. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாகி அந்த வாகனத்துக்குள்ளாக ஏறி உட்கார்ந்து எங்களை பயணத்தை தொடர்ந்த போது அந்த வாகனம் மிக ஃபாஸ்டா, அதாவது முன்னாடி பின்னாடி ஜீப், போலீஸ் ஜீப் ஹார்ன் அடிச்சுட்டே போறாங்க. எல்லா வாகனங்களும் வழி விடுகிறது. அந்த மலைப்பகுதிகள் எல்லாமே ஆஃப் ரோட்ல கார் ஜீப் வந்து அவ்வளவு வேகமாக ஸ்பீடாக போகுது. முன்னாடி போலீஸ்காரங்க ஹார்ன் அடிச்சு எல்லா வழிகளை உண்டு பண்ணிட்டே போறாங்க. ஏன்னா அவங்களும் வந்து சீக்கிரமா எவ்வளவு சீக்கிரமா இம்பாலுக்குள்ள வந்து ரீச் ஆகுறதோ அவ்வளவு சீக்கிரம் இம்பாலுக்குள்ள வந்து ரீச் ஆகிறதுக்காக வந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்படி வந்து கொண்டிருக்கிற சூழ்நிலை எனக்கு ஒரு சந்தேகம், இந்த வாகனத்தை முன்பதாக பின்பதாக இப்படி துப்பாக்கி அந்த போலீஸ் பாதுகாப்புக்கு போறாங்களே அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது இதை வந்து குறிச்சி நம்ம பக்கத்துல இருக்கிற அந்த டிரைவர்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது அரைகுறை இந்த லாங்குவேஜ்ல தான் ஏன்னு சொன்னா அவங்களுக்கு ரொம்ப ஆங்கிலம் தெரியல, அவங்களுக்கு ஹிந்தி தெரிகிறது, மணிப்பூரி தெரிகிறது. எனக்கு வந்து ஹிந்தி தெரியாது, மணிப்பூரியும் தெரியாது. ஸோ அரைகுறை அந்த ஒரு இதுல ஒரு மொழி கம்யூனிகேஷன்ல நான் ஒரு இடத்துல நான் கேட்கிறேன், இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவர் சொன்ன பதில் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அது என்னன்னு சொன்னீங்க போய் பார்த்தீங்கன்னு சொன்னா, மணிப்பூர் கவர்னர், தற்போது மணிப்பூர் கவர்னராக இருக்கிறவருக்கு அவருக்கு தான் அவர் கவர்னர் ஆட்சி தான் இப்போ இங்க நடந்து கொண்டு இருக்கிறது. ஸோ இந்த கவர்னருடைய பாதுகாப்பு படைக்காக 4 புதிய வாகனத்தை நாகாலாந்து மாநிலம் திமாப்பூரிலிருந்து வாங்கி அந்த வாகனத்தை இங்கு கொண்டு வராங்க, எங்க மணிப்பூருக்குள்ள கொண்டு வராங்க. ஸோ அப்படி அதுதான் போலீஸ் பாதுகாப்போட கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மணிப்பூர் கவர்னரின் அவருடைய பாதுகாப்பிற்காக வாங்கப்பட்ட அந்த புதிய வாகனம் வந்து கொண்டிருக்கிறது. நாங்க நிற்கிற அந்த சூழ்நிலையிலே அந்த செக் போஸ்ட்ல அந்த அதிகாரி எங்களுக்கு உதவி செய்வதற்காக அந்த வாகனத்தை நிறுத்தி அதுல ஏற்றி எங்களை மணிப்பூருக்குள்ளாக இம்பாலுக்குள்ளாக அனுப்பி இருக்கிறார். இதுதான் அந்த இடத்துல நடந்திருக்கிறது. உண்மையாக அந்த இடத்துல நாங்க ரொம்ப எனக்கு ஆண்டவருக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. கரெக்டா சொல்ல போனா மணிப்பூர் கவர்னருக்கு பாதுகாப்புக்கென்று வாங்கப்பட்ட அந்த புதிய வாகனத்திலே நாங்கள் ஏறி அதை பிரதிஷ்டை செய்யும்படி கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அந்த இடத்துல பயணம் செய்து நாங்கள் பத்திரமாக 8 மணிக்கு நாங்க வந்து இம்பாலுக்குள்ள வந்து சேர்ந்த 8 மணி மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் 8 மணி என்றால் அது மிட் நைட் போல, நம்ம ஊர்ல எப்படி 1 மணி 2 மணி இருக்கும் அந்த போல 8 மணி ஆகிவிடும். இங்க இந்த இடத்துல வந்து நாங்கள் தங்க வேண்டிய இடத்துல இப்போ இந்த இடத்துல வந்து சேர்ந்து இந்த இடத்துல தேவனை உயர்த்தும்படிக்கு தேவன் கிருபை செய்தார். ஒருவேளை இந்த மாதிரி அற்புதங்கள் அதிசயங்கள் கர்த்தர் செய்கிறதெல்லாம் நம் மிஷினருடைய வாழ்க்கைகள், சாது சுந்தர் சிங் பல அவரை போன்ற பல மிஷினரிகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்ததாக அவர்கள் எழுதின அந்த காரியங்களை தான் நாங்கள் சின்ன வயசுல படிக்கும் போதெல்லாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்ப கர்த்தருக்காக நம் இருந்த அந்த இடத்தை விட்டு வெளியே இறங்கி கர்த்தரை மாத்திரம்தான் நம்பி வருகிறேன் என்று சொல்லி நாங்கள் இறங்கி வரும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வதை எங்களால் கண் கூட பார்க்க முடிந்தது. அவர்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்ததை எங்களுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் அப்படி செய்கிறதை காணும்போது எங்களுக்கு உண்மையாகவே மிகுந்த ஆச்சரியமாக இருக்கும். ஒருவேளை இதை பெருமைக்காக நாங்கள் பேசவில்லை. ஒரு காரியத்தை குறித்து எங்களுக்கு சந்தோஷம் என்னன்னா, கர்த்தர் எங்களோடு இருக்கிறார். நான் உனக்கு முன்பதாக சென்ற எல்லா கோணலானவைகளும் செவ்வையாக்குவேன் என்ற அந்த வசனத்தின்படி அவர் எங்கள் முன்பதாக செல்லுகிறார், எங்களோடு இருக்கிறார் என்ற அந்த ஒரு பெரிய சந்தோஷம் தான் எங்களுக்கு ஒரு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த ஊழியத்திலே இன்னும் சென்று நாங்கள் இந்த ஊழியத்தை செய்வதற்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கிறது. சிலர் ஃபேஸ்புக்ல, கமெண்ட்ல, யூடியூப்ல போட்டிருக்கிறாங்க, தமிழ்நாட்டுல இவ்வளவு கிராமங்கள் இருக்கிறது, நீங்க அங்கதான் போய் செய்யணும். அப்படி இல்லை, கர்த்தர் நடத்தி செல்லுகிறார், கர்த்தர் கொண்டு போகிறார். அவர் இந்த காரியங்களை தேவன்தாமே செய்கைகளை விருப்பங்களை உண்டு பண்ணுகிறார் என்று நாங்கள் நம் வேதத்துல வாசிக்கிறது போல இந்த காரியங்கள் எல்லாம் கர்த்தர் செய்கிறார். நாங்க நினைச்சு கூட பார்த்தது கிடையாது. எங்களுக்கு ஒரு பெரிய வருமானமும் அல்லது பெரிய இன்கமும் இல்லாவிட்டாலும் கிடைக்கிற சின்ன சின்ன காணிக்கைகளை வைத்து கர்த்தருக்கு உண்மையாக இந்த ஊழியத்தை நாங்கள் செய்யும்போது கர்த்தரும் எங்களோடு பயணிக்கிறார், எங்களை ஆசீர்வதிக்கிறார், எங்களை நடத்துகிறார். இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை நேரத்திலே நாங்கள் ஜெபித்து விட்டு நாங்கள் நாளையிலிருந்து எங்களுடைய ஊழியத்தை ஆரம்பிக்க போகிறோம். ஸோ இதிலெல்லாம் கர்த்தர் எங்களோடு இருக்கிறார். நீங்களும் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இந்த மணிப்பூர் ஊழியங்களை குறித்ததான அப்டேட்ஸ் நான் உங்களுக்காக கொடுக்கிறேன். எங்களை உங்களுடைய ஜெபத்திலே தாங்கிக் கொள்ளுங்கள். இந்த ஊழியங்கள் எல்லாம் முடித்துவிட்டு நாங்கள் மிக விரைவிலே பத்திரமாக சென்னை வந்து சேரும்படியாக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து குறிப்பாக மணிப்பூர் மாநிலத்திலே சமாதானத்திற்காகவும் ரெஸ்டோரேஷனுக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நேரத்திலே மிக குறிப்பாக ஒரு காரியத்தை நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். நம்முடைய சவுத் பகுதி, தமிழ்நாடு, கேரளா இந்த பகுதியெல்லாம் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற காரணம், பல வெளிநாடு மிஷினரிகள் நம்முடைய இடத்திலே வந்து அவருடைய காலை பதித்து சாப்பிடாமல், சாப்பாடு கிடைக்காமல், நடப்பதற்கு சரியான ஒரு வாகன வசதி இல்லாமல் கஷ்டப்பட்டு ஊழியம் செய்தார்கள். அதனால் நம் பகுதி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வது என்னன்னு சொன்னால், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகிய நாம் உங்களுடைய கால்களும் இந்த மணிப்பூர் மாநிலத்திலே பட வேண்டும். உங்களுடைய கால்கள் படணும். நீங்க பெரிய பணம் செலவு பண்ணலாலும் பரவாயில்ல, மணிப்பூருக்கு வாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு 3 நாட்கள் தங்கியிருந்து சில மக்களை சந்திக்க நான் உதவி செய்கிறேன். சந்தித்து மணிப்பூர் மாநிலத்துக்காக ஜெபிங்க. உங்க காலடி, தேவ பிள்ளைகளாகிய உங்களுடைய காலடி மணிப்பூர் மண்ணிலே பட்டாலே போதும், அந்த மணிப்பூர் ஆசீர்வதிக்கப்படும். மணிப்பூருக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
ஆமென்.